வணக்கம் நண்பர்களே. ஹேர் எப்போவும் நல்லா பவுன்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம். ஆனால் அது எங்கே அப்படி இருக்குது? அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா? கொஞ்சம் எப்படியாவது சத்து டானிக்குன்னு கொடுத்து முடியை கொஞ்சம் பவுன்சியாக மாற்றணுங்கிறதுக்காக கொஞ்சம் ரோஸ்மேரி ட்ரை லீவ்ஸு, வெந்தயம், டீ தூள் எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேன். இதே கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணால் கூட ஹேருக்கு நல்லா டானிக்காக தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணேன்னா, அது கொதிக்கும் போதே கொஞ்சமாக எலுமிச்சை லீஃபும் கிடச்சிச்சு, அதையும் சேர்த்து போட்டு கொதிக்க வச்சு அவரி பொடியில் போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த பேக்கை ஹேருக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நல்லா குளிச்சுட்டு வந்து பார்த்தா முடி பவுன்சியாக சூப்பராக இருந்தது. பார்லர்லலாம் செட் பண்ணி கொடுப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. நம்மளே எப்போவும் டல்லாக இருந்துகிட்டு இருந்தோன்னா நம்மளை பார்க்கவே நமக்கு பிடிக்காது. இப்படி கொஞ்சம் நம்மளுக்கும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கும் போது தான் முடியும் ஹெல்த்தியாக இருக்கும், நம்மளும் கொஞ்சம் நல்ல ஃப்ரெஷ் ஃபீலோடு இருப்போம். நம்மளோட ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நம்ம தானே கவனிச்சுக்கணும். அப்பப்போ இதை மாதிரி கொஞ்சம் டானிக்லாம் கொடுத்து வைங்க. நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணிவிடுங்க.